தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
நானும் அதான் திணறிட்டேன்.
எழுபத்தி மூணுங்க ஐயா, எண்பதுங்க.
ஆ.
தந்தை தாயாவானும் சாய்கதியுங்காவானும் அந்தமிலா இன்பம் நமக்கேவானும்
எந்த மொழி தானாக
எந்த உயிர் தாம தமக்காவானும் இறை
எந்த மொழி தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு.
சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு. ஆ.
சிவா. திருச்சிற்றம்பலம்.
நான் கவனிச்சுக்கிட்டே இருப்பேன், ஏதோ ஒன்று பண்ணிட்டா கவனிச்சுட்டு இருப்பேன். ஆ.
த அடியனுக்கு கொடுத்த தலம் திருக்கானூர்.
ஃபோட்டோ யார் எடுக்கிறா?
பன்முறை திருவையா
ஃபோட்டோ எடுத்து உடனே போட்டுருங்க. ஆ, எல்லாருக்கும் ஃபோட்டோ எடுத்து போட்டுருங்க.
ஐந்தாம் திருமுறை எழுபத்தி எட்டாவது பதிகம். இவ்வ தல வரலாறு. இத்தலம் காவிரி வடகரை தலங்களில் ஐம்பத்தி ஆறாவது தலம். இறைவன் செம்மேனிநாதர், இறைவி சிவலோக நாயகி.
நீங்கள் பேசிட்டு போயிருவீங்களா? ம், வாங்க, இப்போ அடுத்து வந்துருங்க. வாங்க,
தீர்த்தம் கொள்ளிடம் ஆறு. சம்பந்தராலும் அப்பராலும் பாடல் பெற்ற தலம். திரு திருப்பழையாறை வடதளியில் பதிகம் பாடிய அப்பர் இங்கு வந்து இப்பதிகம் அருளுகிறார்.
உங்கள் உங்கள் பார்ட்னரோட கூப்பிட்றேன், அப்போ தான் தொடர்பு கிடைக்கும். நீங்கள் திடீர்னு பேசினா தொடர்பு இல்லாமல் இருக்கும். உங்கள் பார்ட்னரோட கூப்பிட்றேன்.
இப்பதிக குறிப்பை அப்பர் அப்பர் புராணம் முன்னூற்றி ஒன்றாவது மந்திரம் தெரிவிக்கிறது.
ம், வீரமணி சாரை கூப்பிட்டு உங்களுக்கு
மந்திரம் ஒன்று.
நல்லா திக்கா
இறைவன் அயன்மால் உள்ளிட்ட எல்லா உயிர்களையும் காப்பவன்
நல்லா பளிச்சுன்னு எழுதுகிற பேனா வாங்க.
என்று சொல்கிறது. உலகத்துக்கு உயிரெல்லாம் பரமனாய பரஞ்சுடர் காண்மினே என்று கூறுகிறார். மந்திரம் இரண்டு. பற்று விடுதலை மந்திரம் பேசுகிறது. சொந்தம் என்ற பற்று விடுக, இறைவனை பற்று. சொந் இதை திருவாசகம் சொந்தம் என்னும் தொல்பசு குழாங்கள் பற்றி அழைத்து பதறினர் என்று மாணிக்க வாசகர் கூறுகிறார். மந்திரம் மூன்று. செல்வத்தில் பற்று வேண்டாம் என்று சொல்கிறார். இறைவனை பாடுங்கள், வினைகள் நீங்கும். தாயத்தார் தமர் நன்னிதி என்னும் இம்மாயத்தே கிடத்திட்டு மயங்குதேல் என்று கூறுகிறார். மந்திரம் நான்கு. சமணர்களை பின்பற்றாமல் சிவனை பின்பற்றினேன். இது அவர் வரலாற்றுக்கு அகச்சான்று. மந்திரம் ஐந்து. உடல் பற்றை விடுங்கள், சித்தர்கள் பக்தர்கள் சேரும் இத்தலத்தை அடைத்தல் உங்களுக்கு கடமை என்று சொல்கிறார். பொத்தல் மண்சுவர் பொல்லா குரம்பை என்று கூறப்படுகிறது. மந்திரம் ஆறு. இவர் கல்வியாய் ஞானமாய் கலையாய் இருக்கிறார். உங்கள் துன்பம் நீங்க புகழை பாடுங்கள். சொல்லீர் நிம் துன் துயரங்கள் தீரவே. இறை மந்திரம் ஏழு. இறைவனுடைய பொதுநிலை பேசப்படுகிறது. இறைவன் இருக்கும் இந்த திருக்கானூரை அடையுங்கள், திசைகள் தோறும் அறிவின்றி தேடி அலைய வேண்டாம் என்று கூறுகிறார். மந்திரம் எட்டு. இறைவன் நன்காட்டில் ஆடுதல் அசை ஆசை கடவுளை எரித்ததை சொல்கிறார். தன் அகத்தே இறைவன் இருப்பதை சொல்கிறார். இரு இருப்பு ஆவது என் சிந்தையே. மந்திரம் ஒன்பது இல்லை. மந்திரம் பத்து. வன்னி கொன்றை எருக்கு முதலிய மலர்களை இறைவன் அணிந்திருப்பதை சொல்கிறார். இறைவன் ராவணனை தண்டித்ததை சொல்கிறார். வன்னி கொன்றை எருக்கு அணிந்தான். நன்றி, வணக்கம்.